ஆமா, நான் முடிச்சிட்டேன். நான் தான் வின் பண்ணிட்டேன்.
ஆமாம், நான் முடிக்கலையே, நீ தான் வின் பண்ணிட்டியா? ஓகே, நீ தான் வின்னர்.
சரி, எனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா? வாங்கி தாங்க.
கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும்ல, வாங்கிடுவோம். என்ன வேணும்?
நல்லா ஏமாற்றி விளாண்டுட்டடி. நீ எப்படி ஜெயிப்ப? அது மாமா ஏற்று.
மாமா, நான் ஏமாத்தல மாமா, அக்கா போய் சொல்லுதான். அப்படி ஏமாத்த மாட்டல மாமா, நீங்க பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட காமிச்சல மாமா.
ஏமாத்தல தானே, அவளுக்கு வேறு வேலை இல்லை, அவள் சும்மா சொல்லிட்டு இருக்கா. நீ தான் வின்னர், சரியா?
சரி, என்ன வாங்கி தருவீங்க?
உனக்கு என்ன வேணும்னு கேளு, வாங்கி தரேன்.
எனக்கா இப்போ எதுவும் தோணலையே மாமா. பிறகு கேட்கட்டா? வாங்கி தருவீங்களா? பிறகு கேட்டா?
எப்போ கேட்டாலும் வாங்கி தருவேன், சரியா? உனக்கு எப்போ எது வேணும்னு சொல்லு, வாங்கி தந்துடுறேன்.
சரிங்க மாமா, நான் பிறகு யோசிச்சுட்டு உங்கள்கிட்ட கேட்கேன், வாங்கி தாங்க.
ம் சரி, நல்லா யோசிச்சுட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி தரேன்னா. ஒன்றும் இல்லை, உனக்கு என்ன தேவைன்னு சொல்லு, அதையும் வாங்கிடுவோம், சரியா?
ம் சரி மாமா.
இப்படியே வாங்கி தந்து தானே என்னையும் ஏமாத்துறீங்க. ம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன்னு அப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்க.
ஆமாம், உன்னை ஏமாத்திட்டவ ஆளை பேரு, நீ தான் என்ன ஏமாத்திட்ட, என்னை ஏமாத்திட்டல.
நானும் உங்கள்கிட்ட சொன்னேன் அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு ஏமாத்தினேன்.
அப்புறம் நான் எங்கே உன்னை ஏமாத்தினேன்? என்ன வாங்கி தந்து ஏமாத்திட்டவ? இன்னும் உன்னை எது வாங்கி தந்து ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாவளோ என்ன உன்னை?
எனக்கு பிடிச்சதை வாங்கி தந்து என்னை கூட்டிகிட்டு போயிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன் மாமா. ஆனால் எல்லாத்தையும் எனக்கே தெரியாமல் எனக்கு பிடிச்சதையும் வாங்கி தந்து என்கிட்டையும் கேட்டு வாங்கி தந்து சொல்லாமல் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க, அப்படி தானே?
உன்னை யார் ஏமாத்தணும்? நான் நினச்ச முடியும்? நான் பேசுறதை நீ புரிஞ்சுக்கணும். நீ புரிஞ்சுக்காம முட்டாளாக இருந்தா நான் நினச்ச முடியும்?
என்னை முட்டாள்னு சொல்லுதீங்க, அப்படி தானே?
ஆமாம், நீ முட்டாளாக தானே இருக்க என் விஷயத்தில். ஏதாச்சும் யோசிக்க சொல்லு, எதுவுமே யோசிக்க மாட்டேக்க, அப்புறம் முட்டாள் தானே. பேசாமல் இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன், எது சரி எது தப்புங்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு தானே செஞ்சேன். ம், நான் இவ்வளோக்குள்ள பேசினா வச்சா கொஞ்சமாட்டு யோசிக்கணும், கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். எதுவுமே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறதே இல்லை. இப்போ நானும் உனக்கு நல்லது தான் பண்ணுவேன்னு உனக்கே சொல்லியிருக்கேன். ஆ, உனக்கு பிடிச்சது தான் பண்ணுவேன், உனக்கு சந்தோஷமானது தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ மாச்சும் யோசிக்கணும். ம், நீ என்ன லவ் பண்ணுறேன்னு தெரியுதுல எனக்கு. அப்படி இருந்தும் நான் உன்னை வேற ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுப்பேங்க. எவ்வளோ அசால்ட்டாக இருக்க நீ. ம், நான் அப்படி அசால்ட்டாக இருப்பேன் நான் சொல்லு? கல்யாணம் முடிஞ்சா நீ எதிர்பார்க்காததை விட சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லியிருப்பேன். அப்போ யோசிக்கணும்ல, யோசிக்கணுமா வேண்டாமா? யோசிக்காம இருந்தால் நான் என்ன செய்ய?
வாங்க, நல்லா என்னை மயக்கி ஏமாத்திட்டே போங்க.
நீ மயக்கி வைக்க போய் தானே இப்போ என் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்க சொல்லு. இந்த அளவுக்கு சந்தோஷமா என்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்க?
நான் எங்கே சந்தோஷமா உங்கள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்? அப்படிலாம் இல்லையே.
சந்தோஷமா இல்லைன்னா அழுதுகிட்டே சொல்லுவா, புரியுதா? இல்லைன்னா மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு சொல்லுவா. இப்படி சந்தோஷமா சொல்ல மாட்டா சந்தோஷமா இல்லைன்னு. என்ன என்ன நினைச்ச நீ? உன்னைய மாதிரி இப்படி புரிஞ்சுக்காதவனா இருந்தா இப்போ உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், அது தெரிஞ்சுக்க. தேனு பாத்தி அவங்க அக்கா சந்தோஷமா இல்லையா? இப்போ இவளை என்ன செய்ய? தேனு, இதுக்கு நீ தான் சாட்சி சொல்லியாச்சு. உங்கள் அக்கா சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட்டா அப்போ என்ன செய்யணும்? இங்கேயே விட்டுட்டு போகணும், சரியா?
அதைத்தான் மாமா நானும் சொன்னேன், இவளை இங்கே விட்டுட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவளை அங்கே வச்சுட்டு நீங்கள் இங்கே இருங்க மாமா. நீங்கள் ஊருக்கு போகும்போது இவளை இங்கே விட்டுட்டு போயிருங்க மாமா.
ஆமாம் தேனு, அதான் இப்போ செய்ய போகிறேன். கூட்டிகிட்டு போகலான்னு தான் நினச்சேன். இவன் தான் சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட்டாளா, அப்போ இங்கே தானே விட்டுட்டு போகணும். அப்போ இவ்வளோ நாள் சந்தோஷமா இருந்தா தானே அர்த்தம். அப்போ விட்டுட்டு போகணும் இங்கே. என்ன பார்த்துக்கா, இங்கேயே இருக்கட்டும்.
சரி மாமா விட்டுட்டு போங்க.
தானே நீ பேசாமல் வரியா தானே? அங்கே அங்கே சௌமியா இருக்கா, பவி இருக்கா, ம் பிரியாலையும் கூப்பிட்டு போவோம். நீனும் பிரியாலும் ஒரு ரூமில் இருந்துக்காங்க.
சரி மாமா நான் வரேன், இவளை விட்டுட்டு போயிடுவோம்.
சரி தானே, கூட கழிச்சு கிளம்புறோமா? டிக்கெட் போட்டுருமா?
சரி மாமா, லீவ் தான் இனிமே.
கொன்று வேண்டி மரியாதை எஞ்சி போயிரு ரூமுக்கு. இல்லை அடி வாங்கிட்டு ஓடிடாத, ஓடிருந்துச்சு.
என்ன போக சொல்லுத? நான் போக மாட்டேன், எனக்கு இந்த ரூமில் இடம் இருக்கலாம். மாமா பாருங்க, போக சொல்லுதா கேளுங்க மாமா.
அதானே எதுக்கு போய் சொல்லுதாவள?
இது என்னோட ரூம்பு, போக சொல்லுங்க அவளை.
உனக்கு வீடே கிடையாதா? இல்லை ரூம் எங்கேருந்து தராங்க? ஓட்டிட்டு நீ தான் இப்போ வெளியே போகணும்.
எனக்கு வீடெல்லாம் வேண்டாம், எனக்கு என் ரூம் வேணும்.
தேனு நம்ம ஹாலுக்கு போவோமாம்மா? ஹாலில் உட்காந்து பேசுவோம், விளாடுவோம் வா.
நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? நீங்கள் போங்க பாப்பா ரூம் விட்டு வெளியே. அவ்வளோதான் போச்சு நான் ரூமுக்கு. நீ போடி, ஒரு ரூமில் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
சரி மாமா நான் ரூமுக்கு போகிறேன், வேற வரேன்.
சரி தானே போ. இப்போ ஏக்கு எவ்வளோ போச்சுன்னா? ஆ அவன் என்ன செஞ்சவன?
அவள் இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா மாமா? எவ்வளோ கொழுப்பு பாருங்க.
உன்னை விடையே கொழுப்பு ஏறி போச்சு. இல்லை கேட்கேன், நீ மட்டும் முந்தி பேசுனியா என்ன? இப்போ என்ன பேச்சு பேசுகிற, என்ன ஆட்டம் போடுதேன்?
நான் என்ன மாமா பண்ணேன்? எதுக்கு என்ன எப்படி சொல்லுதீங்க?
என்ன சொன்னாங்க? நீ இந்த மாதிரி பண்ணுவே, நீ என்னை வச்சுட்டு இந்த மாதிரி பேசுவ வைப்ப நடந்துக்குவேன், என்கிட்ட இப்படி பேசுவியா என்ன? நான் இருந்தால் தான் வாயை திறக்க மாட்டியா? இப்போ என்ன பேச்சு பேசுகிற, என்னையே மிரட்டிக்கிட்டு.
இதுக்கு மட்டும் நீங்கள் பேச மாட்டீங்களா மாமா? அப்போ நீங்கள் நான் எதுவும் பண்ணனா என்னை திட்டுவீங்கன்னு ஒரு பயம் இருந்தது. ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேன்னா ரொம்ப திட்டுவீங்க. அதனால் நான் பயந்து போய் பேசாமலே இருந்தேன். இப்போ அப்படி இல்லைல்ல மாமா.
இப்போ தப்பு பண்ண திட்ட மாட்டேன்னு யார் சொன்னா? ம் யார் சொன்னா?
அப்போ வேறு மாமா, நீங்கள்கிட்ட பேசக்கூட மாட்டீங்க. ஆனால் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுவீங்களா என்னென்னு கூட பயந்து போய் நான் எல்லாம் பண்ணுவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல மாமா. நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, என்கிட்ட பேசாமல் இருப்பீங்களா? நான் தப்பு பண்ணாலும் திட்டிட்டு என்கிட்ட பேசிடுவீங்களா?
ஓ அப்படி நினப்பில் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னா, தப்பு பண்ணாலும் திட்டிட்டு மறுபடியும் பேசுவேன்னு. அது நீ தப்பு பண்ணுறதை பொறுத்து இருக்கு, புரியுதா? தெரியாமல் பண்ணனா தான் பேசுவேன் சத்தம் போட்டுட்டு. நீ ஏதாச்சும் தெரிஞ்சு வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் தானே இருக்கு ரியாக்ஷன் உனக்கு. இது வரைக்கும் எனக்கு தெரியாமல் எதுவும் பண்ணதில்லை, தப்பும் பண்ணது இல்லை, பிடிக்காதது எதுவும் செஞ்சதில்லை. இல்லைன்னு வச்சுக்கோ, செஞ்சுருந்தான்னு வச்சுக்கோ அடிச்சே இருப்பேன். ஆனால் இது வரைக்கும் செய்யலைல்ல. ஆனால் இனிமேல் ஏதாச்சும் செஞ்சேன்னு வச்சுக்கோ அடிச்சே போடுவேன், புரியுதா? மைண்டில் வச்சுக்கா, அடிக்க மாட்டேன்னு நினைக்காத. எனக்கு பிடிக்காதது ஏதாச்சும் செஞ்சுன்னு வச்சுக்கோ கண்டிப்பாக அடிப்பேன். அப்புறம் என் கோபமும் வேற மாதிரி இருக்கும் தெரிஞ்சுக்கா, ஞாபகம் வச்சுக்க சொல்லி வச்சு.
நீ எப்போதும் போல் விளாடு, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. விளையாட்டுத்தனமாக எதுவும் பண்ணிட்டு இருக்காது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ இதை நான் தெளிவாக எதுக்கு தெரியுமா சொல்லியிருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோன்னு. நீ ஏற்கனவே எனக்கு தெரியாமல் அந்த தப்பு பண்ணிட்டு தான் இருந்திருக்க. ஏதோ தெரியாமல் வாயை உளறி என்கிட்ட மாட்டிக்கிட்ட. இனிமேல் இப்படி தெரியாமல் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, புண்ணே போடுவாங்க. புரியுதா எதுக்கு சொன்னேன்னு?
புரியல மாமா. ஆனால் தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிங்க, அது மட்டும் நல்லா புரியுது. அதுக்கு மட்டும் கோவம் நிறைய வரும் தெரியுது.
கொஞ்சம் மட்டும் யோசியா நந்தினி, எதுக்கு தான் இப்படி இருக்க நீ? இனிமே உனக்கு என்ன பிரச்சனை? கொஞ்சம் மட்டும் புரிஞ்சு யோசிச்சு நடையேன். சும்மா இருக்கும்போது நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு நந்தினி, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. இப்படியே உட்காந்துட்டு இருக்காத மக்கு மாதிரி.
சொல்லி கொடுக்க நீங்கள் இருக்கீங்களா, பிறகு என்ன?
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா.
சரி மாமா, இப்போ எதுக்காக அப்படி சொன்னீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்கள்.
எதுக்கு சொன்னேன்னா பிரியா விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். பிரியா விஷயத்துல எனக்கு எல்லாம் சேர்ந்து தானே தப்பு பண்ணிட்டு இருக்கிய. என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இன்ன வரைக்கும் நீ சொல்லியிருக்க மாட்ட, அப்படிதானே? அன்னைக்கு ஏதோ வாயை தவறி உளறிட்ட. எல்லாத்தையும் என்கிட்ட வந்து கேட்கல, சொல்லுதெல்லாம் கேட்டுட்டு தானே பண்ணுத. அப்புறம் இதையும் உனக்கு சொல்லணும்னு தோணல?
அதான் சொல்லிட்டேன்ல மாமா, அவள் இப்படி சொல்லிட்டான். பிறகு இது என்னோட பர்சனல் கிடையாதுல்ல மாமா, நான் எப்படி சொல்ல முடியும்?
சரி விடு, இனிமையாச்சும் சொல்லி தொலை, எதுவாக இருந்தாலும் புரியுதா? சொல்லாமல் வச்சுட்டு இருக்காத. அப்போனா தான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் முடிவு பண்ண முடியும். நீங்களே மறைச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு? நாளைக்கு எங்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியும் சொல்லு? உங்களெல்லாம் நம்பி தானே இருக்கோம். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் மறைச்சிங்கன்னா நாங்கள் எப்படி மூஞ்சி தொங்க போட்டு நிற்கவா? இப்போ பிரியாட்ட பேசுறியா? இதை பற்றி பேசுனியா இல்லையா? கேட்க சொன்னோம்ல, கேட்டியா இல்லையா?
அதான் சொன்னல மாமா, எங்களை மீறி அவள் எங்கேயும் போகலை, அவள் போகவே மாட்டான். கேட்டேன், நான் போகலன்னு சொல்லிட்டா. நான் கேட்டேன்னா அதுக்காக சொன்னால் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா அவங்க. எங்கேயுமே நான் கூப்பிட்டு போக மாட்டேன், கல்யாணம் முடிச்சாதான் கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா அவங்க.
அப்படியா சொன்னான் அந்த பையன்?
ஆமாம், அப்படி தான் சொன்னாங்கன்னு சொன்னான் அவங்க, அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன கூப்பிட்டு போனீங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி? நீங்கள் தான் கெட்ட பையன் போங்க.
ஓ, நான் கேட்ட பையன் அப்படியா? கம்படு இப்பெல்லாம் வெளுத்து தான் சரி வருவா. இனி டார்ச்சர் பண்ணி வெளியே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போனா?
நீங்கள் தானே கேட்டீங்க வெளியே போமா வெளியே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்க. நான் தானே வரமாட்டேன் வரமாட்டேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ நீங்கள் தான் கெட்ட பையன்.
சரி, நான் கெட்ட பையனா இருந்துட்டு போகிறேன். யார் சொன்னது? ஆ, என்னை எங்கேயுமே வெளியே விட மாட்டேங்க. இந்த வருஷம் மட்டும்தான் டூருக்கு அனுப்பியிருக்கீங்க, என்னை வெளியே போட மாட்டேங்கன்னு சொன்னது யாரு? ஆ, அதுக்காக தானே நான் கூப்பிட்டு போகிறேனே.
அது உங்கள் கூடயா போகணுன்னு சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக வெளியில் போகலான்னு சொன்னேன், வெளியிலே போகல. இப்போ நீங்கள் கூப்பிட்டு போனால் அது எப்படி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்?
சரி சரி, என் கூட வெளியில் வந்தால் உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்காது.
சரி சரி, இனிமேல் நான் எங்கேயும் வெளியே கூட்டு போக மாட்டேப்பா சொல்லியாச்சு. எங்கே கூட்டாலும் நான் கூட்டு போக மாட்டேன். இனிமேல் வீட்டிலே தான் இருக்கணும், எங்கேயும் வெளியே போய்க்கிட முடியாது சொல்லியாச்சு. நான் எங்கே கூட்டாலும் நான் வரமாட்டேன், கூட்டிகிட்டு போக மாட்டேன், அவ்வளோதான். உன் ஃப்ரெண்ட்ஸோட போ.
நான் இங்கே இருக்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸோடு போக முடியும். உங்கள் கூட அங்கே வந்து அப்போ என்னை யார் கூட்டு போவா? என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயே இருக்காங்க.
சரி, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டா பண்ணுறியா?
என்ன சொல்லுங்கள்.
நீங்கள் இரு, உன் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்த்துட்டு வா, சரியா? எங்கெங்கே போகணுமோ எல்லா இடத்துலையும் போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் சொல்லு, நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன். ம், இருந்து சுற்றி பார்த்துட்டு வரியா?
எதுக்காக மாமா இப்படி சொல்லுவீங்க? போம்மா சொன்னேன்னு.
போகலாம் படல, நீ சொன்னால் செய்யணும்ல, செய்தன்னு சொல்லியிருக்கலாம். உன் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், அதுக்கு தான் தானே. போய் சுற்றி பார்த்துட்டு வரீங்களா? எங்கே போகணும்னு சொல்லுங்கள், உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசு. சரி, நான் டிக்கெட் போட்டு கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் பேசுனேன், பேசிட்டு என்னைக்கு கிளம்புறீங்க என்னைக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு டேட் கன்ஃபார்ம் பண்ணு. கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறியா என்கிட்ட?
உண்மையாவா மாமா சொல்லுவீங்க? விளாட்டு சொல்லலையே, என்ன கோவமா சொல்கிறீங்களா?
விளையாட்டுக்காக சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். போயிட்டு வாங்க. ஆனால் நீ எப்படி எடுத்துக்கிட்டா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ மட்டும் தான் போயிட்டு வரணும், புரியுதா? பிரியாலும் வரமாட்டா, பவியும் வரமாட்டா. நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு வா.
என்ன மாமா இப்படி சொன்னால் எப்படி? அவங்க ரெண்டு வந்தால் தானே எனக்கு நல்லாயிருக்கும்.
மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வராங்கல்லாம் அவங்க கூட போய் சுற்றி பார்த்துட்டு வா. பிரியாலாம் அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ அவி அவங்க ஒன்னாட்டு தான் கேட்கணும், எனக்கு விருப்பம் இல்லை. அவன் என்ன சொல்கிறான்னு தெரில. நீ பேசு, உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசு, யாரெல்லாம் வராங்கன்னு கேளு. எங்கே போகணுங்கிறதையும் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ போக வேண்டாம், புரியுதா? கோடை கழிச்சு போங்க, மறுநாள் கிளம்புங்க.
டேய் துற வரவாடா.
ஏ வர வேண்டியதுனடா, என்னடா கேள்வி? வாங்கடா.
ரூமில் இருக்கீங்களாடா, தனியாக இருக்கீங்களா? அப்புறம் கேட்காம எப்படி வர முடியும்?
சாத்தி பார்த்துக்கா. என்ன கதை திறந்தாண்டா இருக்கு, அப்புறம் என்ன கேள்வி உனக்கு? வர வேண்டியதுனே இல்லை நைட்டா கதை பூட்டியே வச்சிருக்கு தட்டிட்டு வர்றதுக்கு. ஏன்டா இவ்வளோ லேட்டு, என்ன பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சரி, சாமியா பவி எங்க?
அவங்க வரலடா.
எதுக்குடா கூட்டிகிட்டு தானே வர சொன்னேன், ஏன் கூட்டு வரல?
சௌமியா தலை வலிக்குன்னாடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னா, ஒரு மாதிரி இருக்குண்ணா. சரின்ட்டு அதனால ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு. பவி அவ கூட இருக்கேன்ட்டா, நான் வரலன்ட்டா. அப்புறம் அவங்க ரெண்டு பேர் வரலன்னா பிரியா எப்படி வருவா? பிரியான்னு நான் வரலன்ட்டான். அதான் நாங்கள் வந்தோம்.
எருவ மாடு தலை வலிக்குன்னு சொல்கிற, உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதுதானே. அவள் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்க. போ எருமை, கூட்டு போ, வா நானும் வரேன்.
எவ்வளோ கூட்டு பார்த்துட்டான்டா. அவள் வேண்டாம் தலைவலி தான், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிரும்னு சொல்லிட்டா. அப்புறம் என்ன செய்ய சொல்லுத?
சரி அம்மாட்ட சொன்னியா? அம்மா ஏதாச்சும் மருந்து எடுத்து கொடுப்பாங்க.
இல்லைடா, அம்மா கிணத்து போயிருக்காங்க. அவள் கொஞ்சம் தூங்கி எழுந்தா சரியாயிருன்ட்டா. நான் இப்போ ஃபோன் அடித்து பேசினலாம், அவள் இன்னொரு அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சிருவாங்க சரியாயிட்டு அப்படின்னா. பரவாயில்லண்ணா, நான் எந்திரிச்சிருவாங்கண்ணா.
என்னாச்சுண்ணா அக்காவுக்கு? ஏக்கு தலைவலிக்கு? கால் பண்ணுங்க, நான் பேசுகிறேன்.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தானா. நான் இப்போ பேசினேன், அவள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறியா? ம்
சரி, நான் பேசுகிறேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு கூப்பிட்டு போங்க என்ன, நான் அக்காவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரேன்.
வேண்டாம்மா, ஃபோன் பண்ணி பேசு. தலை தான் வலிக்குண்ணா, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு போட்டு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? அவளே நான் இப்போ ஃபோன் அடிச்சதுக்கு என்ன திட்டிட்டு வச்சுட்டா. நீங்கள் ஃபோனை வைங்க, சும்மா போட்டு டென்ஷன் ஆகாதீங்க.
சரி இப்போ பிறகு போய் பாரு. மறுபடியும் தலை வலிக்குது சரியில்லை அப்படின்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவோம். கால் பண்ண நானும் வரேன்.
இப்போ நானும் வருவேன் ஹாஸ்பிட்டலுக்கு, என்னையும் கூப்பிட்டு போனேன் அக்கா கூட.
தோலைச்சு கூட நீ ஐக்காங்க, சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரேன்.
சரிடா, அப்பா சாப்பிட கூப்பிட்டு சொல்லிச்சு, சாப்பிடலையா?
இப்போ தாடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம். கொஞ்சம் இருங்கடா, பொறுங்க சாப்பிடுவோம். என்னாச்சு உங்களுக்கு வயிறு பசிக்கா? போய் சாப்பிடுங்க, நான் வரேன், போங்க.
அதான் பசிக்கலடா, பிறகு சாப்பிட்டு தான் சொன்னோம். அப்போ தான் நீ இருக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிச்சு. அதான் சரி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு கூப்பிடலான்னு வந்தோம். சரி பிறகு சாப்பிடுவோம்.
சரி அது இருக்கட்டும். உன் தங்கச்சி அவள் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றி பார்க்க போகிறானா? எப்படி நீ பவியை அனுப்ப போறியா? எப்படி அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸோட தனியாக போக போகிறானா?
என்னடா திடீர்னு இவ்வளோ நாள் ஒன்றும் சொல்லலை, இப்போ சொல்கிற? கவி இதை பற்றி என்கிட்ட எதுவுமே பேசலையடா, ஒன்றுமே சொல்லலை.
அவளுக்கு தெரிஞ்சால் தானடா அவள் உன்கிட்ட கேட்பான், சொல்லுவான். அவளுக்கே என்ன ஒன்றும் தெரியாது, நான் உன்கிட்ட கேட்கேன், நீ சொல்லு.
எனக்கு ஒன்றும் புரியலடா, சட்டுன்னு கேட்க எனக்கு என்ன விவரம்னு ஒன்றும் புரியலை, தெளிவாக சொல்லு.
உன் தங்கச்சிட்ட பிரிய விஷயமா சத்தம் போட்டுட்டு இருந்தான்டா, எதையும் மறைச்சு கூட சொல்லணுன்ட்டு. அப்போ நான் விசாரிக்க சொன்னாலும் அதை கேட்டேன். அதுக்கு தான் அவன் சொல்லிட்டு இருக்கான், அந்த பையன் பிரியலை கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் வெளியே கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கானா, அதுக்கு முன்னாடி வெளியே கூட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கானா. அதான் மேடம் சொன்னாங்க, நீங்கள் என்ன எதுக்கு வெளியே கூட்டு போனீங்கன்ட்டு. அதான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட நான் விடலையா எங்கேயும் வெளியே, இங்கே எங்கேயுமே வெளியே போக விடலையாண்டா. நான் ஒரு வருஷம் தான் டூர் போக விட்ருக்கானா. அதனால மேடம்க்கு ரொம்ப வருத்தம், ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணலைன்னு. நான் வெளியே கூட்டு போனால் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்களா மேடம், ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணணுமா? தான் போட்டுன்னு விட்டாச்சு, எங்கே போகணுமோ போங்கன்னு சொல்லியாச்சு.
டேய் என்னடா நிஜமாவா சொல்கிற? அவளை மட்டும் தனியாக அனுப்பணுங்க?
அந்த தங்கச்சி ஆசையை நிறைவேற்றணும்ல, போட்டு போயிட்டு வர்றேன். ஃப்ரெண்ட்ஸோட போகிறாங்க போட்டோம். இதான் சொல்லியிருக்கேன், பேசுன்னு சொல்லியிருக்கேன், யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன், எங்கே போகணுன்னு சொல்ல சொல்லி சொல்லியிருக்கேன். அவளே முடிவு பண்ணிட்டு பேசிட்டு பிறகு சொல்லுவா, அனுப்பி வைப்போம்.
டேய் எருமை, என்ன விளாண்டுட்டு இருக்கியா? இவ்வளோ நாள் எதுக்கு விடாமல் இருந்த? அப்புறம் இப்போவும் அப்படி தானே இருக்கான், அப்புறம் விடுதாங்க தனியாக.
அந்த அவளுக்கே புரியலடா, நான் எதுக்கு போவேன்ட்டுன்னு சொன்னேன்னு. அப்புறம் போகலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான், போக விடலன்னு. அப்புறம் இனிமே நான் போக சொல்லலன்னு வச்சுக்குவோம், அப்புறம் கோவப்படுவா. அது எதுக்கு போயிட்டு வரட்டு போட்டோம் வீடு.
டேய் அதுக்கு தான்டா எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் வெளியே கூப்பிட்டு போகணுன்ட்டு. அவளுக்கு எங்கெங்கே விருப்பம்னு கேளு, அதை மட்டும் கேட்க வேண்டியதானே. கூட்டிகிட்டு போவோம், நம்ம எல்லோரும் போவோம். டேய் அதுக்கு தானடா சொன்னேன் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்திருக்கேன்னு, அவளை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போகணும், கூட்டிகிட்டே போகல, வெளியே அனுப்பலைன்னு.
கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, பேசாமல் இருங்க. அவள் நான் கூப்பிட்டு போனால் சந்தோஷமாக இருக்க மாட்டான், ஃப்ரெண்ட்ஸோடு தான் என்ஜாய் பண்ணுவானா. போட்டும் விடுங்கடா, என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, விடுங்க.
நீ விளாடுதடா, எனக்கு ஒன்றும் தெரியப்படலை.
யோசிக்கவே மாட்டான், புரிஞ்சிக்கவும் மாட்டான். சொன்னாலும் புரிகிற மாதிரி இல்லை அவளுக்கு. ஏன்னு யோசிக்க போகிறதும் கிடையாது. பண்ணிட்டு போட்டு விடு.
இவங்கள மட்டும் எப்படிடா தனியாக அனுப்புவேன்? ம்
நந்தினி, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கால் பண்ணி பேசு. யாரெல்லாம் வராங்கன்னு இப்போவுமே சொல்லு. எத்தனை பேர் வராங்கன்னு.
ஆமாம், சீரியஸாகவா சொல்கிறீங்க? என்ன அனுப்புறீங்களா? நான் வெளியே சுற்றி பார்க்க போவா?
ஆமாம் போ, சுற்றி பார்த்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸோட, சரியா?
இப்போ நான் கேட்கவா என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட?
அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன். பேசு, எல்லாத்துட்டையும் பேசு. பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணு. எத்தனை பேர் வராங்க, யாரெல்லாம் வராங்க, யாரு கூட யாரும் வராங்களான்னு கண்டு கன்ஃபார்ம் பண்ணு.
சொன்னால் கேட்க மாட்டேன். சரி, அப்போ பிரியாலையும் பவி இவ கூட அனுப்பி வைப்போம்.
இப்போ தானே உன்கிட்ட சொன்னேன், தனியாக சொல்லணுமா? பிரியா போக வேண்டாம், பிரியாவை நான் அனுப்ப மாட்டேன்.
ஏன்டா அப்படி சொல்லுதேன்? அப்போ பவி
அது நீ தான் சொல்லணும், அனுப்ப போறியா இல்லையான்னு. பிரியாலாம் நான் அனுப்ப மாட்டேன், அவ்வளோதான்.
எதுக்குடா இப்படி பண்ணுற? அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இவளை எப்படி தனியாக அனுப்புவேன்? இப்போ அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பான். இவளை மட்டும் தனியாக அனுப்ப சொல்லுதேன். பவி பவி அனுப்பணுமா வேண்டாமா?
ஏன்கிட்ட கேட்க அனுப்புறா வேண்டாமான்னு? உன் ஒய்ஃப் தானே, நீ தான் முடிவு பண்ணணும்.
ஓவத்தை கிளறாத. ஏன் ஒய்ஃப் தான் இல்லைன்னு சொல்ல வெளுத்து விடுமத்துக்கா பதில் சொல்லிடுமாடு.
எனக்கு விருப்பம் இல்லை, நான் அவட்ட சொல்லிட்டேன். பவியையும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு பிரியாலையும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? ஆ, என்ன விளாண்டுட்டு இருக்கியே எருமாடு?
உன்கிட்ட கேட்கணும்லடா, கேட்காம எப்படி முடிவு பண்ண முடியும்?
அரைஞ்சிருவேன்டா, கோவத்தை கிளறாத. என்ன பண்ணு.
டேய் மானோ, பவியும் பிரியாவும் அனுப்புனா சௌமியாவும் சேர்த்து அனுப்பியிருப்பேன். அவங்க ரெண்டையும் அனுப்பலை, அதான் சௌமியாவும் அனுப்பலை. வேண்டாம் சரியா?
நான் இப்போ அதை பற்றி எதுவுமே கேட்கலையாடா. அப்புறம் ஏக்கு தேவையில்லாம அதை பற்றி பேசிகிட்டு இருக்க? ஏறுவ மாடு செஞ்ச எல்லாத்துக்கும் ஒன்றா தானே செய்த. பிறகு என்ன கேள்வி? நான் என்ன கேட்பேன்னு நினச்சிட்டு இருக்கேன் நீ?
அதுக்கு சொல்லலடா, அவள் கூட படித்தாங்க இவங்க ரெண்டு பேருமே, அதான் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் வச்சிருப்பா. அதுக்காக அப்படி சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் நான் அனுப்ப மாட்டேன். அப்புறம் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தானே, நாலு பேரும் ஒன்று தான். நம்ம பிரியா, சௌமியா, பவி எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம மூணு பேரும் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரோம்டா, சரியா?
இப்போ நந்தினி,
மனோ, என்னை கோவப்படுத்தாத, சொன்ன அப்படின்னு கேளு.
அவன் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? நீ எல்லாரையும் சொன்ன நந்தினி சொல்லவே இல்லை, அதான் கேட்கான்.
தானே நீங்கள் என் பேரை சொல்லவே இல்லை மாமா. ஏன்?
ஏன்னா நீ அங்கே வரலன்னு அர்த்தம், அதனால உன் பேரை சொல்லலைன்னு அர்த்தம்.
எதுக்கு மாமா என்ன அப்போ கூட்டு போகலையா உங்கள் கூட?
நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்க்க போகிறேன்னெல்லாம் அந்நேரம் வீட்டில் ஃப்ரீயாக சௌமியா, பவி எல்லாரும் சும்மா தானே இருப்பாங்க, அவங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதான் அவங்கள நாங்கள் வெளியில் கூப்பிட்டு போகலான்னு இருக்கோம். நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்த்துட்டு வா.
ஏன் மாமா என் கூட அனுப்ப மாட்டேன் நீங்கள்? பிரியாலாம் சௌமியா காலெல்லாம் அப்புறம் நீங்கள் கூட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க.
நந்தினி, நீ தானே சொன்ன என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை சுற்றி பார்க்கவே விடலை, என்ஜாய் பண்ணவே விடலைன்னு. நீ ஆசைப்பட்டு கேட்டலாம், அதான் ஒன்று அனுப்பி வைக்கேன். போய் சுற்றி பார்த்துட்டு வா, என்ஜாய் பண்ணிட்டு வா. நான் அவங்க எதுவுமே என்கிட்ட கேட்கலாம், எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, நாங்களாக தான் அவங்கள கூப்பிட்டு போகிறோம்.
அதனால தான் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம்.
அப்போ அவங்க கூட என்னையும் கூப்பிட்டு போங்க.
நீ அங்கே போனால் இங்கே எப்படி வருவேன்? ம்
ஆமாம், நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றி பார்த்துட்டு வரேன் மாமா. சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா சௌமியாக்கா, பிரியா, பவி எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் மூணு பேரும்
ம் சரி, சுற்றி பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் கூப்பிட்டு போய் சொல்கிறேன்.
சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்களா? யாரை? நீங்கள் வரலாம்.
நந்தினி, நான் சொன்னதை மட்டும் செய், தேவையில்லாத கேள்வி கேட்டுட்டு இருக்காத, புரியுதா? இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்டுட்டு இருக்காத. கால் பண்ணி பேசணும்டா, யாரெல்லாம் வராங்கன்னு கேளுன்னா, கூட யாராச்சும் வராங்களான்னு கேளு, யாராச்சும் ஜென்ட்ஸ் வராங்களான்னு கேளு. வந்தாங்கன்னா கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணு. டிக்கெட் மொத்தமாக புக் பண்ணுறாங்களா இல்லை நான் உனக்கு புக் பண்ணணுமான்னு கேட்டுட்டு சொல்லு எல்லாத்தையும். அரை மணி நேரத்தில் டீட்டெயில்ஸ் வரணும், அவ்வளோதான் சொல்லியாச்சு.
ம் சரி மாமா, நான் கேட்டுட்டு சொல்கிறேன்.
சரி போ, அத்தை சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லு, நாங்கள் சாப்பிடுவோம்.
வாங்க மாமா, நான் வச்சு தரேன் வாங்க.
நீ போ நந்தினி, அத்தை எடுத்து வைக்க சொல்லு, நாங்கள் வர்றோம். நீ மகேஷ் தேனு மூணு உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
நீங்கள் சாப்பிட்டு தானே, நான் சாப்பிட்டு தானே, நான் உங்கள் ரெண்டுத்துக்கு சாப்பாடு வச்சு கொடுக்கேன் வாங்க, உங்களுக்கும் வச்சு தரேன்.
வேண்டாம் நந்தினி, அவங்க ரெண்டுத்துக்கு வச்சு விடு, நீ சாப்பிடு. நான் சாப்பிட்ட பிறகு நீ சாப்பிடானா நீ போய் சாப்பிடு போ. அத்தை எங்களுக்கு வச்சு தருவாங்க, நான் சாப்பிடுவேன் போ.
டேய் சொன்னாதான் கேட்பாலாம், சொல்லேன், எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
இந்தியெல்லாம் பார்த்தாலே புரிஞ்சுக்குவாங்க, அந்த அளவுக்கு மரியாதை, அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல, இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து நம்ம தேவையில்லாம், நம்மளை விட்டு எங்கே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு.
நந்தினி, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு சுற்ற போகணுமாம்மா. நாங்கள் தான் கூட்டு போகிறோம்ல வெளியே, அப்புறம் என்ன அதில் ஒன்றும் சந்தோஷம் இல்லையா? பிரியா இருக்கா, சௌமியா இருக்கா, பவி எல்லாம் இருக்காங்களாம்மா. உனக்கு எங்கே போகணும்னு விருப்பம் இருக்குன்னு சொல்லு, நாங்கள் அங்கேயே கூப்பிட்டு போகிறோம் உன்னை.
ஏன்னா இப்படி சொல்கிறீங்க? மாமா ஃப்ரெண்ட்ஸோட போன்னு தானே சொல்லிச்சு, நீங்கள் எப்படி கேட்கீங்க?
என்னடா இப்படி இருக்கா, இவ்வளோ தனியாக அனுப்பணுங்க.
என்னை டென்ஷன் படுத்தாத பாலா, நான் ஏற்கனவே உன்ட்ட அப்போதே சொல்லிட்டேன், எதுக்கு அனுப்பலைன்னு புரியலைன்னு சொல்லிட்டேன். அவளுக்கு புரிஞ்சுக்கலன்னு நான் ஒன்றும் பண்ண முடியாது. விடு, நான் எங்கே போகணுமோ போயிட்டு வரட்டும், விடு.
சரிம்மா, ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றி பார்க்க போ, ஆனால் துறையும் கூப்பிட்டு போ.
டேய் அடி வாங்கிட்டு போயிடாதீங்க, பேசாமல் போயிருங்க. அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க திருப்பி? என்ன கூட்டு போய் சொல்லிருக்கீங்க? ஏன் கூட வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்காதான் தானே சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கியா?
புரியாமல் பேசிகிட்டு இருக்காட எருவ மாடு, புரிய வைக்க வேண்டாமா அவளுக்கு? எதுக்காக நீ அவளை அனுப்பலை மூணு வருஷமா அப்படிங்கிறத அவளுக்கு நான் புரிய வைக்கேன், வீடு.
ஒன்றும் கிழிக்க வேண்டாம், புரிய வச்சு கிழிச்சதெல்லாம் போதும். எவ்வளவோ நான் சொல்லிட்டேன், அதுவே உனக்கு மண்டையில் ஏறலை. அவள் இஷ்டப்படி தான் அவள் செய்வாங்க, அவன் நினச்சே தான் செய்யணுங்க, செஞ்சுட்டு போட்டு விடு.
நந்தினி, துறை கூட உனக்கு வெளியே போனால் சந்தோஷமா இல்லையா?
எதுக்குண்ணா இப்படி கேட்கீங்க? மாமா கூட இருக்குது எனக்கு சந்தோஷம் தானே, அதான் மாமா கூட இருக்கேன்.
இப்போ ஏன் ஃப்ரெண்ட்ஸோடு போகணுங்க? துறை கூட வெளியே போகலாம்ல, உன்னை வெளியே எங்கேயாச்சும் கூப்பிட்டு போக சொல்லலாம்ல, கூப்பிட்டு போவான்ல, நம்ம எல்லோரும் வெளியில் போகலாம். ஏன் அப்படி சொல்லுத?
மாமா வெளியே கூட்டிகிட்டு போவோம், மாட்டேன்னு சொல்லாது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூட போனால் அவளுக்கு எதெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கள கூட நம்மளும் சேர்ந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் சொன்னேன்.
நல்லா கேட்டுக்காங்க, சந்தோஷமா இருக்குமா, புரியுதா?
இதுக்கு மேலே எவ்வளோ இதை பற்றி பேசுனீங்க, ஒரு வார்த்தை பேசுங்க, அதுக்கப்புறம் தான் இருக்கும் உங்களுக்கு. நந்தினி, நான் உன்கிட்ட ஒரு வேலை சொன்னேன், அது செஞ்சியா? செய்யணும்னு தோணலையா? இல்லை கேட்கணும்னு தோணலையா?
சரி, நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு சொல்லுவேன்.
சரி, அந்த வேலை தான் சொன்னேன், அப்படி தானே? சரி வாங்கடா, நம்ம போய் சாப்பிடுவோம். அத்தையை சாப்பாடு எடுத்து வச்சுருவோம். சாப்பிட்டுட்டு நீ போய் சமைய போய் எட்டி பார்ப்போம், எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு கால் பண்ண, நான் வரேன். டேய், அந்த தங்கச்சிட்டு சொல்லிடு, நான் சாப்பிட்ட அப்புறம்லாம் இனிமேல் சாப்பிட வேண்டாம். மரியாதையாக வயிறு பசிக்கும்போது நேரத்துக்கு நேரம் சாப்பிட சொல்லிடு. இன்னையிலேருந்து நான் சாப்பிட வைக்க முடியும் சாப்பிடணும்னு சொல்லியாச்சு. நான் சாப்பிட்ட அப்புறம்லாம் சாப்பிடக்கூடாது, அந்த தட்டையும் சாப்பிடக்கூடாது.
எதுக்கு மாமா? நீங்கள் சாப்பிட்ட பிறகு தானே நான் சாப்பிடுவேன் எப்போதுமே. இப்போன்னு இல்லை, எப்போதுமே அப்படி தானே.
இனிமேல் வேண்டாம், சாப்பிடு, வயிறு பசிச்சா சாப்பிட்ரு, சரியா? வெயிட் பண்ணாத, எனக்கு முன்னாடி நீ சாப்பிட்றணும், அவ்வளோதான். அப்புறம் நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என் ரூமுக்கு வந்துருங்க சொல்லியாச்சு. நந்தினி, நீ சமய கூட போய் படுத்துக்கா.
டேய், ஏன்டா அப்படி சொல்லுதேன்? ஏன்?
என்னாச்சுடா, முடிவு பண்ணலையா என்ன? வேண்டான்ட்டிங்களா?
எருமை, அதெல்லாம் நேற்றே பேசியாச்சு, அதெல்லாம் எங்களுக்கு ஓகே தான். நீ ஏன் இப்படி சொல்ற? அப்பா என்ன சொல்லுச்சு? அப்பா ஒன்றுமே சொல்லலாம். பரவையா நீ இப்படி பண்ணுதான்னு தான் கேட்கேன்.
அவட்ட பேசினேன், அவன் போக மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்காக தான் மாமாட்டையும் நான் கேட்டேன். மாமா சரின்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் எனக்கு இப்போ மைண்ட் சரியில்லைடா, சரிப்பட்டு வராது. அவள் போயிட்டு வரட்டும், எங்கே சுற்றி பார்க்கணுமோ சுற்றி பார்த்துட்டு வரட்டும். அது வரைக்கும் என் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்காது. அவன் போயிட்டு வந்த பிறகு என் மைண்ட் ரிலாக்ஸாக தான் பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், விடு.
ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவ்வளோதான். அவள் அப்படியே கேட்பான். இதுக்கு நீ இவ்வளோ தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்க நான் சொல்லுதேன். எதுக்கு இப்படி பண்ணுத? அவள் புரியாமல் அப்படி பண்ணிகிட்ருக்கான்.
அவளுக்கு என்ன தேவை? நான் அவள் கூட இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் அவள் கூட தானே இருக்கேன், அது போதும் அவளுக்கு. அதை தவிர என்கிட்ட எதுவுமே அவள் எதிர்பார்க்க மாட்டா, விடு.
வாங்கடா, பேசிட்டே இருந்தால் டென்ஷன் தான் ஆகுது. வாங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு நீ போய் சௌமியா பாருடா முதல்ல போ.